கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம Indira வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த அயன் பாக்ஸில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க நம்ம ராகினி. இதை வந்து வீடியோ ஆதாரமாக எடுக்கிறாங்க. சுபா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜெயா அம்மா கிட்ட எல்லா உண்மையும் போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து ஜெயா ரூம்குள்ளே வந்து போகலான்னு பார்க்குறாங்க நம்ம சுபா. அப்பன்னு பார்த்து என்ன நீ ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்க அப்படின்னு நம்ம வெற்றி வந்து கேட்குறாங்க. இருங்க தம்பி, அதெல்லாம் இப்போலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நேரம் ரொம்ப முக்கியம். நான் அத்தைக்கிட்ட சில பல விஷயம்லாம் சொல்ல போகிறேன். அண்ணி எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் என்கிட்ட, அதுக்கப்புறம் அம்மா கிட்ட வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ராகினி பண்ண விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க நம்ம சுபா. அச்சச்சோ, இவங்கெல்லாம் சத்தியமாக வந்து திருந்தவே இல்லையா? நேத்தி வந்து அம்மா கிட்ட அழுது ப்ளே பண்ணி ட்ராமாலாம் பண்ணாங்களே, அதெல்லாம் டோட்டலாக பொய்யாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சத்தியமாக இவங்கெல்லாம் திருந்த வாய்ப்பே இல்லை, நம்ம குடும்பத்தை எப்படி பழி வாங்கணும் தான் வந்து ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த அயன் பாக்ஸாவது ஒழிச்சு வச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தம்பி அதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பன்னு பார்த்து காவியா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப Indira ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. இதை வந்து நம்ம வெற்றியும் பார்க்கல, சுபாவும் பார்க்கல. காவியா வந்து Indira கிட்ட வந்து பேசுகிறாங்க. Indira நீ எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் பக்கத்தில் இருக்கிற ரூமில் வந்து இருக்கேன். நீ என்ன பண்ணுறேன்னா ஃப்ரீயாக இருந்தேன்னா எனக்கு ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணி வச்சிடுறியா, ஆஃபீஸுக்கு வந்து டைம் ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. உடனே காவியா வந்து யோசிக்காமல் சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயன் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. இதை வந்து சுபாவும் வெற்றியும் வந்து டோரை திறந்து பார்த்தோன்னு வந்து அந்த இடத்துல பார்த்துடுறாங்க. காவியாவுக்கு வந்து ஆன் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாங்க போல இருக்கு. காப்பாற்றுறேங்கிற பேரில் வந்து காவியா வந்து பிடிச்சிட்டாங்க நம்ம சுபா. அதே மாதிரி வெற்றி வந்து சுபா மேலே வந்து கை வச்சுட்டாங்க. மூணு பேரும் வந்து காமெடி செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira வந்து என்னடா எங்கேயோ சத்தம் கேட்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ரூமை விட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. மூணு பேரும் வந்து காமெடி பண்ணுறதா பார்த்துட்றாங்க. ஒன்றை வந்து சுவிட்சை வந்து அணைச்சிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம Indira வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து வெற்றி வந்து பொத்துன்னு உழுவுறாங்க, சுபா கீழே உழுவுறாங்க, காவியா வந்து பொத்துன்னு உழுவுறாங்க. நல்ல வேளை இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன காப்பாற்றுறாங்க. காப்பாற்றுறவங்க இப்படி தான் வந்து வருவீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம Indira வந்து சொல்கிறாங்க. எப்படி இந்த மாதிரி ஆச்சு, இது புது பாக்ஸ் ஆச்சு, இது மாதிரிலாம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையேன்னு சொல்லி நம்ம Indira வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை தான், ஆனால் இதுக்கு பின்னாடி ப்ளே பண்ணது யார் அதையும் மட்டும் எனக்கு நல்லா தெரியும், நம்ம ராகினி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வர வர ராகினிக்கு வந்து கொழுப்பு அதிகமாகிட்டே போயிடுச்சு. நம்ம குடும்பத்தில் உட்காந்துக்கிட்டு நம்மளே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம தான் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக மாசாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுபா Indira யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இது மாதிரி ப்ளே பண்ணதை எல்லாத்தையும் வந்து நான் வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுருக்கேன், என் செல்ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லி அந்த செல்ஃபோனை வந்து பார்க்குறாங்க. இப்போ தான் அட்டகாசமான காமெடி போல இருக்குது. சுபா சும்மா தான் வந்து அந்த செல்ஃபோனை வந்து ராகினி முன்னாடி வச்சுருக்காங்க தவிர ரெக்கார்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணவே இல்லை. அண்ணி இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன தம்பி நீங்கள் வேறு என்னை கிண்டல் பண்ணுறீங்க? பின்ன ரெக்கார்டே பண்ணாத ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தம்பி பரட்டப்பட்டு நான் இது மாதிரி பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இனிமேட்டு ராகினியை உண்டலைன்னு ஆக்கணும்னு சொல்லும்போது ராகினிக்கும் வந்து ரூமில் உட்காரும்போது சத்தம் வந்து கேட்டிருக்கு. அவங்களும் கொடுக்கணும்னு வந்து நிற்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எங்களை வந்து பழி வாங்கணும்னே நினைக்கிறீங்களா? ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க? என்னடி என்னை பார்த்தா உனக்கு என்ன சுபா காவியா மாதிரி சொல் பேச்சை கேட்டால் திருந்துற மாதிரி தெரியுதா? நான் ராகினிடி, ராகினி முன்னாடி உன்னால் நிற்க முடியுமா? இல்லை நீ பேசுகிறத பார்த்தா தான் நான் திருந்தரணுமா? அடுத்த சீனே என்ன நினச்சிட்டு இருக்க? ஏதாவது ஆகணும் தான் நான் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு ஏதாவது ஆச்சுன்னா ஆச்சுனான்னு சொல்லி ஏன் முன்னாடி வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? வர வர உங்களுக்கு நக்கல் அதிகமாக போயிட்டு முகத்திரையை கிழிச்சு ஜெயா முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்லி உங்களை வீட்டை விட்டு துரத்தலை, என் பேர் இந்திராவே இல்லை. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், ஏதாவது வந்து முயற்சி பண்ணு. ஆனால் இப்போதைக்கு நான் உங்கள் குடும்பத்தையே வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு ராகினி மாட்டுங்க போகிறாங்க. ராமச்சந்திரன் முன்னாடி ஒட்டுமொத்த ஃபேமிலி இருக்காங்க. ஜெயா மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தில் அடுத்தது அடுத்தது விடிஞ்சேஞ்சா சண்டை, காலையில் பொழுது தீந்தா சண்டைன்னு சொல்லி சண்டைக்கு மேலே சண்டையாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நானும் ஜெயாவும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். வீட்டில் ஒரு கொண்டாட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணுற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வந்து வைக்க போகிறோம். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கோன்னு காவியா, Indira, சுபா, வெற்றி எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஹேமாவும் அங்கே தான் இருக்காங்க, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ராகினி வந்து என்னடா அது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குதா, எப்படி மாமா ஃபங்க்ஷன்லாம் பண்ண போகிறீங்க? இது எல்லாத்துக்கும் ஜெயாதாமா முடிவு எடுத்திருக்கா. காய்கறி வாங்குறதுக்காக வந்து மார்க்கெட் போயிருக்கா. என்ன மாமா இப்படி பண்ணுறீங்களே, நாங்களும் கூட வந்து போயிருப்போம்ல. பசங்களுக்கும் மருமகளுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து ஜெயா வந்து போயிருக்கா. யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னால் சில பேர் இதெல்லாம் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா, அவங்களுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு ராகினியை பார்த்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே மாமா, நீங்கள் சொல்கிறது எனக்கு டோட்டலாக வந்து புரியுதுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க நம்ம ராமச்சந்திரனும் இந்திராவும். எனக்கு புரிஞ்சிருச்சு எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு நம்ம சுபாவும் காவியாவும் பேசுகிறாங்க. உங்களுக்கே புரியும் போது எனக்கு புரியாதான் வெற்றி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. எப்படி மாமா ஃபங்க்ஷன் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியால் வச்சு பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். கேட்ரிங்க்கு ஒரு ஆள், ஃபங்க்ஷனை வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள்னு சொல்லிட்டு A to Z வெளியாள்கிட்ட வந்து ஒப்படைச்சாச்சு. அதனால் நம்ம கவலையே படாமல் நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும், சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. ஓகே மாமா, சிறப்பாக செஞ்சிடலாம். வெளியாள் மூலியமாக செஞ்சால் தான் ஏகப்பட்ட பேர் வந்து வீட்டில் வந்து இருப்பாங்க. அவங்களில் யாராவது ஒருத்தர் வந்து நம்மளோட ஆளாக வந்து செட் பண்ணி வச்சுட்டா சூப்பராக நம்ம ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி உடனே அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஜேபியோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.